வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் ஒன்பது மணிலேருந்து ஒன்பது முப்பதுக்குள்ள எடுத்தோம். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த வீடியோ எடுக்கும்போது தரிசன வரிசைகள் எல்லாத்துலேயுமே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்காங்க. ஆனால் நேற்று இருந்த மாதிரி ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை. நம்ம வீடியோ எடுக்கும்போது இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து நான்கு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். இன்னைக்கு மதியத்துக்கு மேலே சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா தாராளமாக வரலாம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஒண்ணுங்க, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரையுமே பாராட்டி ஆகணும். நேற்று வந்து சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தேன். ஒவ்வொருத்தரும் அவங்க பண்ண கமெண்டை நீங்கள் வேணா நேற்று நான் போட்ட வீடியோவில் போய் பாருங்க. எட்டு பத்து பன்னெண்டு மணி நேரம்லாம் சொல்றாங்க. அதுவும் கமெண்ட்ல நிறைய பேர் கோவில் நிர்வாகத்து மேலே நிறைய கம்ப்ளைண்ட் நீங்கள் நம்ம கமெண்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் நீங்கள் பண்ணுறதை தான் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அத்தனை மணி நேரம் அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த ஒரு மனுஷனை பாத்திர மாட்டோமான்னு நிற்கிறீங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள்லாம் கிரேட்டுங்க. நான் மனசார சொல்கிறேன், கண்டிப்பாக அவர் கஷ்டப்பட்டு போன எல்லாருக்குமே அதற்கான கூலியை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அளவுக்கு கூட பக்தர்கள் கூட்டம் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. பொங்கல் வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு பொங்கல்லேருந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தைப்பூசம் இதெல்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சிரும். மறுபடியும் பாத யாத்திரை பக்தர்கள் கூட்டம் அந்த தைப்பூச நேரத்தில் அதிகமாக வருவாங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.